பத்ரா,
வாங்க அத்தை, இப்பதான் கிளம்பிட்டு இருக்கோம்.
சரி சரி, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க பத்ரா கண்ணு.
சரிம்மா, நான் கீழே வெயிட் பண்றேன்.
பத்ரா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். கார்த்திகிட்ட உன் மனசு விட்டு பேசு, அவன் புரிஞ்சுப்பான். உமாவுக்காக நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறது நல்லா இல்லம்மா. இறுக்கமா இல்லாம நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருங்க. நம்ம குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கங்க. அந்த தாய் மகமாயி என்னைக்கும் உனக்கு துணையா இருப்பா. நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு. இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும். வாம்மா. பத்ரா, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ம், சரிங்க அத்தை.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம்,
ஆ. உமா,
ம்,
என்னம்மா வெளியே எங்கேயாவது போறியா?
ஆமாமா, குலதெய்வ கோயிலுக்கு தான். நீங்க எல்லாரும் போலான்னு சொன்னப்போ மனசு சரியில்லை. ஆனா நைட்டெல்லாம் என்னமோ கோயிலுக்கு போகணும்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அங்க போயிட்டு வந்தா நல்லது நடக்கும்னு நம்புறேன். அதான் நான் வரதுல உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சேச்சே, என்னக்கா இப்படி பேசுறீங்க? நீங்க வாங்கக்கா, உட்காருங்க. வாங்க போலாம்.
ம்,
ஒரு நிமிஷம். நீங்க எங்க கூட கோவிலுக்கு வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
அப்புறம் என்ன, வா கிளம்பலாம்.
ஆனா சட்டத்துல இதுக்கு அனுமதி இல்ல.
என்ன இது அநியாயமா இருக்கு? குற்றம் சுமத்தப்பட்ட யாரும் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன?
உங்க குலதெய்வ கோவில் சிட்டி லிமிட்டுக்கு வெளியில இருக்கு.
ஆனா உங்க அக்காவுக்கு சென்னை விட்டு வெளியில போக கோர்ட்ல அனுமதி இல்ல.
கோர்ட் ஆர்டர்ல இல்லன்னா என்ன? ஒரு இன்ஸ்பெக்டர் கூட தானே போறேன். டிபார்ட்மெண்ட்ல உன் மேல நம்பிக்கை இல்லையா என்ன?
நாம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறதே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாதுதான். ஆனாலும் என் மேல இருக்கிற நம்பிக்கையில தான் அனுமதிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் கோர்ட் ஆர்டரை மீறி உங்களை அழைச்சிட்டு போற அதிகாரம் எனக்கு இல்ல.
நீ திரும்ப திரும்ப ஒரு அக்யூஸ்ட் மாதிரி என்ன ட்ரீட் பண்ற பத்ரா. என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா? உன் பிளான் என்ன?
எனக்கு எந்த பிளானும் இல்ல. இது வெறும் சட்டவிரோதமான பிரச்சனை தான். நீங்க எங்க கூட வந்து ஒருவேளை டிலே ஆகி நைட்டே ரிட்டர்ன் வர முடியலன்னா கோர்ட்ல பதில் சொல்ல வேண்டியிருக்கும். நானும் கார்த்தியும் மட்டும்தானா நாங்க வெளியில ஓவர் நைட் ஸ்டே பண்ணாலும் பிரச்சனை இல்ல.
கோயிலுக்கு போயிட்டு உடனே திரும்ப வேண்டியது தானே? நிச்சயம் நைட்டுக்குள்ள ரிட்டர்ன் வந்துடலாம். எனக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு போனா நல்லது நடக்கும்னு தோணுது.
I am very sorry. இந்த மாதிரி நிலைமையில என்னால உங்களை கூட்டிட்டு போக முடியாது.
உமா, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டுமா. நாம எல்லாரும் குடும்பமா ஒன்னாவே கோயிலுக்கு போயிட்டு வருவோம். பத்ரா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நீங்க சீக்கிரம் கிளம்புங்க.
ம்.
ம்.
அக்கா சாரிக்கா.
ம் சச்ச, நீ என்ன பண்ணுவ கார்த்தி? இவளுக்கு தான் என்ன கூட்டிட்டு போக விருப்பம் இல்லைன்னு தெளிவா தெரியுதே. பரவாயில்ல, நீ நல்லபடியா போய் அக்காவுக்கும் சேர்த்து வேண்டிட்டு வா. ம், பத்திரமா போயிட்டு வா.
சரிங்கக்கா. ம் சரி.
ம்.
உமா, வாமா உள்ள போலாம் வா.
சொல்லுங்க மேடம்.
ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா?
இப்போதைக்கு எந்த அப்டேட்ஸும் இல்ல மேடம். ஏதாவது இருந்தா சொல்றேன் madam.
ம் okay.
Hello madam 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 வச்சிடாதீங்க.
ம் சொல்லு
ஒரு விஷயம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு தெரியல. ரெண்டு லா காலேஜ் பொண்ணுங்க வந்தாங்க. ஏதோ செல்போன் அவங்களுக்கு கிடைச்சுதான். அதுவும் தென்னவன் இறந்த இடத்துக்கு பக்கத்துலயே கிடைச்சுதான். அது யாரோ ஸ்டூடெண்ட் தொலைச்சதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த பொண்ணுங்க அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அத பத்ரா மேடம் கிட்ட தான் கொடுப்போம், செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லி வந்தாங்க.
மோகனா, எனக்கு அந்த பொண்ணுங்களை பத்தின டீடைல்ஸ் வேணும்.
ஓகே மேடம், நான் டீடைல்ஸ் கலெக்ட் பண்றேன் மேடம். ஆனா ரெண்டு பேரையும் பார்த்தா ஆர்வ கோளாறு மாதிரி தெரியுது.
இருக்கலாம், அதையும் நான் உறுதிப்படுத்திக்கிறேன்.
புரியல மேடம்.
ஒண்ணுல, எனக்கு அவங்களோட டீடைல்ஸ் மட்டும் கொடு.
Okay madam.
ம் ஓகே.
வா உமா மகேஸ்வரி.
ஏங்க பேப்பர் தானே படிச்சிட்டு இருந்தீங்க, அவ வந்தது எப்படி தெரிஞ்சது?
உமா என் பொண்ணு மட்டும் இல்ல காந்திமதி, அவ என் நிழல். என் நிழல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
ம்,
சொல்லுமா.
ஆ அம்மா, நான் அப்பா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசுமா.
தனியா பேசணும். நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க ப்ளீஸ்.
ம்.
அப்பா, புதுசா ஒரு பிரச்சனை முளைச்சிருக்கு.
என்னடா விஷயம்?
கையெழுத்து போட ஸ்டேஷனுக்கு போனப்ப அங்க மோகனான்னு ஒரு எஸ்ஐய பார்த்தேன். வாலண்டரியா என்கிட்ட வந்து எனக்கு கேஸ் விஷயமா உதவி பண்றேன்னு ஒத்துக்கிட்டா. பார்த்தா விசுவாசமான ஆள் மாதிரி தான் தெரியறா. அவளுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணுமா? பத்ராவோட மல்லு கட்ட முடியலன்னு ஒரே புலம்பல். இந்த மாதிரி ஆளுங்க கிடைக்கிறது சுலபமா இருந்தாலும் இந்த மோகனா பத்ரா பக்கத்திலே இருக்கிறது நமக்கு பெரிய அட்வான்டேஜ்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கப்பா?
இப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லதுதான் உமா மகேஸ்வரி. ஆனா அந்த மோகனாவுக்கு அப்பப்ப செக் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ
அவ கேட்கறத உடனே பண்ணி கொடுத்துறாத. ஏன்னா அவ வேலை நடக்கிற வரைக்கும் தான் நமக்கு விசுவாசமா இருப்பா. வேலை ஆயிட்டா ஆளுங்க எப்படி மாறுவாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாப்பா, நான் ஜாக்கிரதையா தான் இருக்கேன். ஆனா அவ இப்போ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கா. அது பிரச்சனையா இல்லையான்னு எனக்கு தெரியல. அத பத்தி பேசதான் உங்ககிட்ட வந்தேன்.
சொல்லுமா, என்ன சொன்ன அந்த மோகனா?
லா காலேஜ்ல இருந்து ரெண்டு பொண்ணுங்க பத்ராவை தேடி ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க.
லா காலேஜில் இருந்தா என்ன விஷயம்?
தென்னவன் தூக்க மாட்டிக்கிட்ட மரத்துக்கு பக்கத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு போன் கிடைச்சிருக்கான். அத பத்ரா கிட்ட குடுக்கறதுக்காக வந்திருக்காங்க.
அந்த போன் எங்கம்மா? அத அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டாலா இல்லையா? சரி, அந்த அந்த பொண்ணுங்க யாரு?
ம். ம். கார்த்தி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கும் பேசணும், ஆனா இப்ப வேண்டாம். கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வர வழியில பேசலாம்.
ஆஹா, இல்ல, அப்ப ரொம்ப லேட் ஆயிடும். ப்ளீஸ் இப்பவே பேசலாமே.
சரி பேசலாம்.
ம்.
ம், பேசு.
கார்ல வேண்டாம், அங்க கீழே இறங்கி பேசலாம். ஆ, நான் சொல்ற இடத்துல கார் நிப்பாட்டுங்க.
ஏன் கார்ல பேசினா என்ன?
ம், இல்ல பேசுறதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசணும். இப்படி நீங்க ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தா ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நான் எப்படி பேச முடியும்? அதோட பேச்சு சுவாரஸ்யத்துல நீங்க கவனம் இல்லாம கார் ஓட்டினா என்ன ஆகுறது? நாம நம்ம வாழ்க்கைக்காக உயிரை பணைய வைக்கலாம். ஆனா ரோட்ல போறவங்க ஏன் அவங்க வாழ்க்கையை நமக்காக பணைய வைக்கணும் சொல்லுங்க?
மத்தவங்க மேல உனக்கு இருக்கிற அக்கறை கொஞ்சமாவது குடும்பத்து மேலையும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஹம், என்ன பண்றது, என் வேலை அப்படி. பப்ளிக் சர்வீஸ்க்கு வந்தவங்க குடும்பத்தை விட ஒரு படி மேல பொதுமக்களோட நன்மையை தான் பார்க்கணும். கார்த்தி, அங்க அங்க பேசலாம். ம் ஆ கார்த்தி, சாரி, இந்த இடத்துல நிழல் ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னும் கொஞ்ச தூரம் போங்களேன். ம், போங்க. ஆ கார்த்தி, அதோ அங்க மரத்துக்கு பக்கத்துல இடம் இருக்கு, அங்க நிறுத்துங்க. ம். ஆ, இங்க நின்னுக்கிட்டு பேசுற மாதிரி வசதியா இல்ல. நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் போவோம். ம், ப்ளீஸ். கார்த்தி, அதோ அங்க அங்க ஒரு மரம் வருதுல்ல, அங்க நிறுத்துங்க.
என்ன விளையாடுறியா நீ? என்னை பத்தி நீ என்ன நினைச்ச? நீ கிளியரா டிசைட் பண்ணிட்டு சொல்லு, அது வரைக்கும் நான் வண்டி நிறுத்த மாட்டேன்.
ஒன்னும் இல்ல, ஐயா என் கூட பேசுற மூட்ல இருக்கீங்களான்னு பார்த்தேன். நான் சொல்ற பேச்ச கேக்குறீங்களான்னு ஒரு டெஸ்ட் பண்ணேன். ம், பரவாயில்ல, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சமத்தா இருக்கீங்க. ஆ, இந்த இடமே நல்லா இருக்கு, எங்கேயே பேசலாம். ம்.
என்னாச்சுப்பா, ஏன் டென்ஷன் ஆயிட்டீங்க?
என்னம்மா நீ தென்னம சம்பந்தப்பட்ட எந்த ஆதாரத்தையும் விட்டு வைக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அவ தூக்க மாட்டிக்கிட்ட இடத்துல இருந்து ஒரு போன் வேற கிடைச்சிருக்குன்னு சொல்ற. ஒருவேளை அது அவன் போனா இருந்தா? எனக்கு என்னமோ இது சரியா தோணலமா. நீ இமிடியேட்டா அந்த போன் நம்ம கைக்கு வரத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
தென்னவன் போனா இருந்தா என்னப்பா? அவன் கூட தான் நான் கான்டாக்ட்லயே இல்லையே. அவனே ஒரு தடவை என்கிட்ட பேச வந்தப்ப நான் அவனை அவாய்ட் பண்ணிட்டேன். ஒருவேளை அந்த செல்போன் அவன்தான் இல்லாம இருக்கலாம். யாருக்கு தெரியும், யாராவது காலேஜ் ஸ்டூடெண்ட் தொலைச்சு அது அந்த பொண்ணுங்க கைக்கு கிடைச்சிருக்கலாம். ஒரு போனுக்கு போய் ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லம்மா, அந்த போன்ல எதுவும் இம்பார்ட்டண்டா இல்லைன்னு நீ யோசிக்கிற. ஆனா ஒருவேளை இருந்துட்டா, அது தென்னவ போனா இருந்து நமக்கு எதிரான சாட்சியம் அதுல இருந்தா, உமா மகேஸ்வரி, அது மொத்தமா நம்மளை அழிச்சிரும் இல்லையா? அதனாலதான் சொல்றேன், முதல்ல அந்த போன் நம்ம கைக்கு கிடைக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை முதல்ல செய்யுமா.
ம், சரிப்பா. நான் மோகனாவையும் அவங்கள பத்தின தகவலை விசாரிக்க சொல்லியிருக்கேன். அந்த போனை நம்ம கைக்கு கொண்டு வர என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன்.
அந்த தென்னவ செத்ததுல இருந்து பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா அவன் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை இழுத்து விட்டு போயிருக்கான். அதை விட பெரிய பிரச்சனைய பத்ராங்கிற பேர்ல நம்ம வீட்டிலே கொண்டு வந்து வச்சிருக்கோம். இதெல்லாம் எப்ப முடியுமோ தெரியல.
இது எல்லாத்தையும் ஒரேடியா ஒழிச்சிட்டு நிம்மதியா வாழணும்னு தான் நானும் முயற்சி பண்றேன். ஆனா எனக்கு என்னவோ பிரச்சனை ஒழிஞ்ச மாதிரியே தெரியல.
அம்மாடி, இதெல்லாம் முடியணும், சீக்கிரம் முடியணுமா. என் பேத்தி ஸ்வேதா இங்க வரும்போது அவளும் நீயும் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்றத இந்த அப்பா பார்க்கணுமா. நீ பழைய மாதிரி கம்பீரமா உன் வேலையில சேரணும். பெரிய மனுஷங்க எல்லாரும் முன்னாடியும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின அந்த பத்ரா உன்னை பார்த்து சல்யூட் அடிக்கணுமா. அதுதான் இந்த அப்பாவோட ஆசை.
எல்லாம் நடக்கும்பா, நான் நடத்தி காட்டுறேன். இந்த உமா மகேஸ்வரி உங்க பொண்ணுப்பா. அவ்ளோ சீக்கிரம் என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்க போறோம்?
இப்படியானா?
இப்படி பக்கத்துல இருந்தாலும் தூரத்துல இருக்கிற மாதிரி வாழ்றோமே, அத சொல்றேன். நீங்க என் மேல இருக்கிற அன்பெல்லாம் மறைச்சிட்டு நான் சிரிச்சா கூட பதிலுக்கு சிரிக்காம விலகி விலகி போறீங்களே, அத சொல்றேன். இன்னும் எத்தனை நாளைக்கு எனக்கு இந்த தண்டனை கார்த்தி?
ஒருவேளை எங்க அக்கா மேல எந்த தப்பும் இல்ல, அவங்க கொலை செய்யலன்னு நீ நம்புனா நம்ம பழைய மாதிரி ஆகலாம். அது வரைக்கும் இப்படிதான். சரி, பேசியாச்சுல, கிளம்பலாமா?